தஞ்சாவூர் டிக்டோஜாக் அமைப்பினரின் நிதி சார்ந்த கோரிக்கைகள், நிதி சாராத கோரிக்கைகள் என்னென்ன இருக்கின்றன என்பதை அறிந்து அவர்களது உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தஞ்சாவூரில் நடைபெற்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, புதிய கட்டிடங்கள் திறப்பு விழாவில் பங்கேற்ற அவர், தமிழக முதல்வரின் உத்தரவின்படி தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள், சீருடைகள், ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினிகள் வழங்கப்பட்டன. டிக்டோஜாக் அமைப்பின் பதிமூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தவுள்ள வரும் நிலையில் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். இதில் ஐந்து அல்லது ஆறு கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான வழிகளை மேற்கொண்டு வருகின்றோம். மேலும் முதன்மை செயலரும் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். அப்பொழுது நிதி சார்ந்த கோரிக்கைகள், நிதி சாராத கோரிக்கைகள் என்னென்ன இருக்கின்றன என்பதை அறிந்து அவர்களது உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும். கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கு மத்திய அரசு ஒதுக்க வேண்டிய நிதி குறித்து மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை நேரில் சந்தித்து வலியுறுத்தியுள்ளோம். ஆண்டுதோறும் வழங்கக்கூடிய இந்த நிலையை பல காரணங்களை கூறி ஏன் நிறுத்தப்பட்டது என்றும், ஏறத்தாழ அறுபது லட்சம் மாணவர்களை மனதில் வைத்து உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தோம். மத்திய அரசு அதிகாரிகளுடன் தமிழக அரசு அதிகாரிகள் கலந்து பேசி சொல்லுமாறும் அதற்கான முயற்சி எடுப்பதாகவும் மத்திய அமைச்சர் கூறினாலும் முறைப்படி பதில் எதுவும் வரவில்லை. மத்திய அமைச்சரிடம் என்ன பதில் வருகிறது என்பதை பார்த்து தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுப்பார் என்றார் அமைச்சர்.
விலையில்லா மிதிவண்டிகள் வழங்குகின்றது. அதேபோன்று சீருடைகள் வழங்குவது, ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை பணிபுரியக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு கையடக்க கணினி வழங்குவது என்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக இங்கே நமது தஞ்சை சட்டமன்ற தொகுதியில் நமது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய இந்த சீரிய ஏற்பாட்டின்படி பள்ளி கல்வித்துறையும் சமூக நலத்துறையும் இணைந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இதில் மாணவ செல்வங்களுக்கு மிதிவண்டிகளையும் சீருடைகளையும் ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினிகளையும் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு தான். இருந்தாலும் நாங்கள் நேரடியாக வந்து அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகளாம் கலந்து கொண்டு அதிலே அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளும் பொழுது அந்த மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெரும் ஊக்கத்தை தருகின்ற ஒரு நிகழ்வாக இது இருக்கின்றது. ஆக முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி அந்த நிகழ்வில் இன்றைக்கு நாங்கள் கலந்து கொண்டோம்.